ஞானத்தின் சிகரமாம் அருமை இரட்சகர் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம். அன்பு மக்களே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தரை அறிகிற அறிவு இல்லையெனில் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் மூடர்கள்தான். தன்னை ஒரு ஞானி என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு அநேகர் புகழ்ந்து போற்றி துதி பாடினாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையெனில், கர்த்தரை அறிகிற அறிவு இல்லையெனில் அவர்கள் மூடர்கள்தான் என்பதை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஞானத்தின் உறைவிடம், ஞானத்தின் ஊற்று ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நடந்தால் விசேஷித்த ஞானம் கிடைக்கும். ஞானத்தின் ஆவினால் நம்மை நிரப்புவார். நான் ஒன்றுமில்லை, எல்லாம் இயேசுவே, அவர்தான் ஞானத்தினால் நிரப்பினார் என்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஞானத்தில் குறைவு ஏற்பட்டால், ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருந்தால், யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஆண்டவரிடத்தில் கேட்டால் நிச்சயம் ஞானத்தினால் நம்மை நிரப்புவார், ஞானியாய் மாற்றி உயர்த்துவார். ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்தால் போதும், பைத்தியமாய் இருந்தாலும் ஞானிகளாய் மாற்றுவார். எவரையும் பலப்படுத்த மேன்மைப்படுத்த என் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். கர்த்தருக்கு பயந்து நடப்போம், ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.